ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பெறை போல ஏற்றனை நந்தி மகந்தானை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் என்ற தொடர் பதிவில் இன்று பாடல் எண் 96 வாத சோலை. சோலை என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நோயை அடையாளம் காட்டியுள்ளார்கள். அந்த சோலை என்பது உடலில் ஏற்படும் வலி அல்லாத வேதனையை தரும் சில வித்தியாசமான உணர்வுகள். அதாவது குடைச்சல் என்பது குத்தல் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட உணர்வுகளில் பலமான ஏற்ற இறக்கங்களை தந்து வலியை மீறி வேதனையை தரக்கூடிய இந்த குத்தல், குடைச்சல் போன்ற விஷயங்கள் சூளை என்ற பெயரில் அழைத்து அதற்கான நோய்கள் சார்ந்த தகவல்களை இனி வரும் பாடல்கள் வலியுறுத்துகிறது. அந்த வகையில் வாத சோலை பாடல் எண் 96. நிலையான வாதத்தில் நின்றிடும் சோலைதான் குலையான கைகால் குலைச்சலெல்லாம் புண்போல், களையான வழிக்குது கணக்கிடும் கீழ்வயிறு, தலையான மேனி தான் இளைத்து ஆடுமே என்று பாடலை முடித்துள்ளார். வாதத்தினால் உண்டாகும் சூளை நோய் தன்மை என்னவென்றால் கை கால்களில் குடைச்சல் ஏற்பட்டு புண் ஏற்பட்டால் உண்டாகும் வலியைப் போன்று இருக்கும். அத்துடன் வயிறு கனமாக இருக்கும். நன்றாக இருந்த தேகம் நாளுக்கு நாள் இளைத்து ஆட்டம் கண்டிடும் என்று பாடல் சார்ந்த தகவலை முடித்துள்ளார்கள். அடுத்து பாடல் எண் 97 ஐயசோலை. இளைத்திடும் மேனி இருமி வறண்டிடும் முளைத்திடும் கைகால் குத்தி மிக நோகும், தழைத்திடும் மார்பில் சளி மிக தாக்கிடும், அழைத்திடும் ஐயத்தால் ஆகாத சோலையே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த நோய் நுரையீரல் சார்ந்த நோயாக அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. இது சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை அல்லது சளியினால் ஏற்படக்கூடிய மேலோங்கி மனிதனை தொந்தரவு செய்யும் இனம் புரியாத நோய் சம்பந்தப்பட்ட தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. தேகம் இளைத்து இருமல் உண்டாகி வறட்சி காணப்படும், கைகால்களில் குத்தல் ஏற்பட்டு அதிகமாக வலிக்கும். அத்துடன் மார்பில் சளி சேர்ந்து கட்டி மூச்சு விட முடியாமல் திணறும் நிலை உண்டாகும். இதனை ஐய சோலை அல்லதும் சிலேத்தும சோலை என்றும் கூறுவார்கள். இது வரக்கூடாத சூளை நோயாகும்.
அடுத்து பாடல் எண் 98. வாத பித்த சோலை. ஆகாத வாதமும் பித்தமும் சோலையாய் வாகான கைகால் வளமாய் காடேறும் தாகான மேனிதனில் வெடி புண்ணாகும் போகாமல் நின்று புணர்ச்சியாய் கொள்ளுதலே. வரக்கூடாத வாதமும் பித்தமும் சேர்வதனால் உண்டாகும் சூளை நோயினால் நன்றாக இருந்த கைகால் கரடு முரடாகும். அத்துடன் உடலில் வெடிப்பு உண்டாகி புண் உண்டாகும். இந்த நோய் உடனடியாக போகாமல் உடலிலேயே சேர்ந்து இருந்து உருக்குலைந்து உயிரையே மாய்த்துவிடும் நோயாக கருதப்படுகிறது. இந்த நோய்கள் இருப்பதையும் இரண்டு ஒரு மனிதர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இது நடைமுறையில் இந்த பாடலில் சொல்லப்பட்டது போலயே அந்த மனிதர்களுக்கு அந்த நோய் வந்து விலகாமல் இறக்கும் வரை இருந்திருப்பதையும் ஒன்றிரண்டு அனுபவத்தில் தெரிய வருகிறது. அடுத்து பாடல் எண் 99. ஐய பித்த சோலை. கொல்லிய ஐயமும் பித்தமும் கூடிடில் மல்லிய எலும்பில் வளவாய் துளைத்து நோம் அள்ளிய சுரங்காயும் அதிக தாபம் உருகும் எல்லிய இருமிடும் இது காணும் சோலையே என்று பாடலை முடித்துள்ளார். ஐயம் என்னும் சிலோத்தமும் பித்தமும் இணைந்தால் எலும்புகளில் எல்லாம் வலியை உண்டாக்கும். அத்துடன் சுரம் உண்டாகி தாகம் அதிகமாகி புகைந்து புகைந்து இருமல் உண்டாகும். இதனைத்தான் ஐயப்பித்த சோலை என்கிறோம் என்று கூறுவார்கள் என்று பாடலை முடித்துள்ளார். இந்த நோயும் நடைமுறையில் நிறைய மனிதர்களுக்கு இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. இது நுரையீரல் சம்பந்தப்பட்ட தகவலாகவும் அதே சமயத்தில் எலும்பினுடைய உள்பக்கம் ஏற்படக்கூடிய வலிகள் சம்பந்தப்பட்ட தகவலாகவும் நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 100. ஐயவாத சோலை. காணுமே ஐயத்தில் களவாக சோலைகேள் பூணும் கபாலம் புடைத்து வெடித்திடும் ஆணி முறையாம் அடங்காத குளிச்சுரம் பேணி எலும்பெல்லாம் பெலன்கெட்டு நோகுமாறே என்று சொல்லியுள்ளார். இந்த பாடலை பார்க்கும் பொழுதே பயம் அதிகமாக இருப்பதை போல் ஒரு உணர்வு. ஐயவாத சோலை என்பது சிலேத்துமத்தில் வாதம் சேரும் பொழுது ஏற்படுவதாகும். இதனால் மண்டை வெடித்து விடுவது போல் பயங்கரமான வலி உண்டாகும். அத்துடன் கடுமையான குளிர்ச்சுரம் உண்டாகி எலும்பிலெல்லாம் பலம் குன்றி வலியை உண்டாக்கும். இத்துடன் நோய் போகாமல் அப்படியே இருக்கும் என்றும் பாடலை சார்ந்த தகவலை கூறி முடித்துள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.